அகத்தியர் சிவஸ்தலங்கள் பலவற்றை தரிசித்து கொண்டு வரும்போது இத்தலத்தை வந்தடைந்தார். இங்கே ஸ்வர்ண பைரவர் திருவுருவத்தை பிரதிஷ்டை செய்து வழிபட்டு பல வரங்களை பெற்று மகிழ்ந்தார். ஸ்வர்ண பைரவரை சிறப்போடு பூஜை செய்து அன்புடன் வழிபட்டால் நினைத்த காரியம் எளிதில் கைகூடும். தீராத நோய்கள் தீரும், தனம் தானியம் பெருகும், புகழ் உண்டாகும். இரண்டாவது வாசலின் முன்பாக நின்று நிமிர்ந்து பார்த்தால் வானரங்களின் ராஜனும் தனது சகோதரருமான வாலியின் கொடுமையில் இருந்து மீள சுக்ரீவன் சிவபூஜை செய்வதும், சுக்ரீவனை இறைவன் அன்னப்பறவையாகவும் அவன் தேவியை பாரிஜாத மரமாகவும் உருமாற்றி அருளிய தல வரலாற்று காட்சி சுதை சிற்பமாக உருவாக்கப்பட்டிருக்கிறது. அதற்கு வலதுபுறம் தெற்கு நோக்கிய தனி சன்னதியில் அம்பாள் தேஜஸ்வினியாக காட்சியளிக்கின்றாள். இவ்வாலய முருகப்பெருமான் சிறப்புக்குரியவர். அருணகிரிநாதரால் பாடல் பெற்றவர். சுவாமியின் கருவறை சுற்றியுள்ள அண்ணாமலையாரின் கண்களும் முருகப்பெருமானின் கண்களும் சமதளத்தில் நேருக்கு நேராக சந்திப்பது வேறு எந்த ஆலயத்திலும் காண முடியாத காட்சியாகும். ஒரே குடும்பத்தில் ஒரே நட்சத்திரத்தில் பிறந்த தந்தை மகன் இவ்வாலயம் வந்து முருகப்பெருமானை வேண்டி பரிகார பூஜை செய்து கொண்டால் வினைகளில் இருந்து தப்பிக்கலாம். தந்தை மகன் உறவில் பிரச்சனை இருந்தால் சூரியன் சனி பகவானுக்கு சனி மற்றும் ஞாயிற்றுக்கிழமைகளில் அர்ச்சனை செய்து வழிபடுகின்றனர். தொழில் மற்றும் பொருளாதாரம் மேம்பட இங்கு பிரார்த்தனை செய்கின்றனர். பௌர்ணமி அகத்தியருக்கு சந்தனாதி தைலம் சாற்றி வழிபட்டால் நினைத்த காரியம் நிறைவேறும். காலசர்ப்ப தோஷம் உள்ளவர்கள் சிவனுக்கு அபிஷேகம் செய்து வழிபடுவது சிறப்பாகும். இத்தலம் காவேரி தென்கரையில் இருப்பதாலும் சுக்ரீவன் வழிபட்ட தலமாததாலும் தென்குரங்காடுதுறை என்று வழங்கப்படுகிறது. ஒவ்வொரு ஆண்டும் சித்திரை மாதம் 5, 6, 7 தேதிகளில் சூரியனது ஒளி கிரகங்கள் சன்னதிக்கு எதிரில் உள்ள சூரிய தீர்த்தத்தில் பிரதிபலித்து கடந்து சுவாமி மீது படுகின்றன. சிவனின் தேவாரம் பாடல் பெற்ற 274 சிவாலயங்களில் இது 94வது தேவாரத்தலமாகும். இங்கு சிவன் சுயம்பு மூர்த்தியாக அருள்பாலிக்கின்றார். சுவாமி கருவறை அகழி அமைப்புடையது. திருஞான சம்பந்தர் இத்தல இறைவனை தனது பதிகத்தால் பாடி தொழுபவர்கள் வானவர்களோடு உறையும் சிறப்பை பெறுவார்கள் என்று குறிப்பிடுகிறார். இத்தலத்து இறைவனை தொழுதால் பற்றுகின்ற தீவினைகள் யாவும் கெட்டுவிடும் என்றும் தனது பதிகத்தில் திருநாவுக்கரசர் குறிப்பிடுகின்றார். வாலியால் துரத்தப்பட்ட சுக்ரீவன் இத்தல நாயகனை வேண்ட ஸ்ரீராமனின் அருள் கிடைத்து தான் இழந்த செல்வங்களை அனைத்தையும் பெற்றார். மகா சிவராத்திரி, மார்கழி திருவாதிரை, ஐப்பசி அன்னாபிஷேகம் போன்ற திருவிழாக்கள் நடைபெறுகின்றன. அருள்மிகு ஆபத்சகாயேஸ்வரர் திருக்கோவில், ஆடுதுறை, திருவிடைமருதூர். கும்பகோணத்தில் இருந்து 14 கிலோமீட்டர் மயிலாடுதுறை செல்லும் வழியில் ஆடுதுறை அமைந்துள்ளது.